வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே. எட்டாம் வகுப்பு தமிழ் சிறுவினா இயல் 5 தொகைநிலை தொகாநிலை தொடர்கள் கற்கண்டு இலக்கண வினா விடை. சிறுவினாக்கள். முதல் சிறுவினா: தொகை நிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? அவை யாவை? தொகைநிலை தொடர்கள் 6 வகைப்படும். அவை: 1. வேற்றுமை தொகை. 2. வினைத்தொகை. 3. பண்புத்தொகை. 4. உவமை தொகை. 5. உம்மை தொகை. 6. அன்மொழி தொகை. இரண்டாவது சிறுவினா: இரவு பகல் என்பது எவ்வகை தொடர் என விளக்குக. இரவு பகல் என்பது இரவும் பகலும் என விரிந்து பொருள் தருகிறது. இவ்வாறு சொற்களுக்கு இடையிலும் இறுதியிலும் உம் என்னும் இடைச்சொல் மறைந்து நின்று பொருள் தருவது உம்மை தொகை எனப்படும். மூன்றாவது சிறுவினா: அன்மொழி தொகையை எடுத்துக்காட்டுடன் விளக்குக. வேற்றுமை, வினை, பண்பு, உவமை, உம்மை ஆகிய இந்த ஐந்து தொகைநிலை தொடர்களுள் அவை அல்லாத வேறு பிற சொற்களும் மறைந்து வருவது அன்மொழி தொகை ஆகும். எடுத்துக்காட்டு: பொற்றொடி வந்தாள், பொன்னால் ஆகிய வளையலை அணிந்த பெண் வந்தாள் என்று பொருள் தருகிறது. இது அன்மொழி தொகையாகும். நன்றி மாணவ செல்வங்களே.